ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டே மார்னிங் அந்த நைட் ரொட்டீன் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். நேற்று நான் வந்து இதை மினி மினி விலாகாக வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து இந்த கூட்டு ரெசிபி வந்து நான் லாங் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அது இந்த கூட்டு இன்றைக்கி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சொரக்காய் கூட்டு செய்கிறது பத்தே நிமிஷம்தான். குக்கரில் வச்சா டக்குன்னு வேலை முடியும். சுரக்காய் வந்து இந்தமாரி நல்ல பொடிசாக வந்து கட் பண்ணிக்கணும். அதை வந்து நான் குக்கரில் வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதாவது இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இந்த கூட்டுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகான்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான், கூட்டு வேலையை வந்து முடிஞ்சது. வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். இந்த கூட்டுக்கு தேவையானது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு நம்ம இதை வெயிட் போட்டு கரெக்டாக ஒரு மூணு விசில் வச்சாலே போதும். இந்த சவுண்டு வந்து அது ரிலீஸ் ஆகிற நேரம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டைம் எடுக்கும், தவிர மற்றபடி இதை வைக்கிறது ரொம்ப சுலபந்தான். இன்றைக்கி லஞ்சு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறமா டிஃபன் வந்து கோதுமை தோசையும் வெங்காய கார சட்னி தான் வந்து பண்ணுறேன். இந்த சட்னி வந்து வதக்காமல் அரைக்கிறது, இதை லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து காஞ்ச மிளகாவும் ஒரு ஏழுலேருந்து எட்டு பூண்டு பல் வந்து சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன தக்காளி, பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்துருக்கேன். இது சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுமாரி கோதுமை தோசை, ரவா மைதா தோசை இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கார சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு வந்து கோதுமை மாவு வந்து கிணத்துல சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஊறுச்சுன்னா நம்ம கரைக்கும் போது வந்து கெட்டி இல்லாமல் வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சொரக்காய் கூட்டுக்கு வந்து வேர்க்கடலாம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே டைம் கிடைக்கும் போது ஃப்ரீ டைமில் வந்து வறுத்து வச்சுட்டிங்கன்னா இப்போ சமைக்கும் போது வந்து நம்ம வறுத்துட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வேர்க்கடலை தான் வந்து சேர்க்கணும். நான் ஒரு சின்ன சைஸ் சொரக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி கிராம் கிட்ட வந்து வேர்க்கடலை வந்து எடுத்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்ஸி ஜாரில் இதுமாரி கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப மாவு மாரி அரைக்கக்கூடாது, கூட்டு ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வந்து அரைச்சிக்கணும். ஏன்னா சொரக்காய் வந்து மூணு சவுண்டு வந்து அடங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து லைட்டாக மற்ற வச்சு லைட்டாக மசிச்சு விட்டால் போதும், ரொம்ப மசிக்க தேவையில்லை. இப்போ இதில் வந்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். இந்த கூட்டுக்கு ஒரு தாளிப்பு வந்து சேர்த்துடலாங்க. இந்த கூட்டுக்கு மெயின் இந்த தாளிப்பு தாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சொரக்காய் கூட்டுக்கு வந்து நெய் இருந்தால் கண்டிப்பாக நெய் போட்டே வந்து தாளிங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வடவும் வடவமும் கருவேப்பிலையும் சேர்த்து வந்து தாளிச்சாலே போதும், வேறு எதுவும் தேவையில்லை. தே தாளிச்சிட்டு இதில் சேர்த்ததுக்கப்புறமா இது ஒரு கொதி வந்தாலே போதும், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எதுவுமே தேவையில்லை. வெறும் சொரக்காவும் வேர்க்கடலையும் மட்டும் இருந்தால் போதுங்க, கூட்டு வச்சிடலாம். அதுவும் குக்கரில் வைக்கிறனால நம்மளுக்கு வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். நான் சமையல் பண்ணிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு பேக் பண்ணுறதுக்கு டிஃபன் பாக்ஸு, சாப்பிட்றதுக்கு தட்டு எல்லாமே கொண்டு வந்து ஹாலில் வச்சிருவேன். சாதனா அப்பா சாதனா ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறமா லஞ்சு பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி சேர்ந்துருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகள் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு சாதனா ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் நான் வெற்றியை ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விடணும்.
கோதுமை தோசை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வந்து கெட்டியாக கரைச்சி நம்ம நார்மலாக தோசை ஊற்றுற மாரி ஊற்றினா வந்து ரொம்ப பிடிக்கும். சாதனாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக அதுமாரி மொண்டு ஊற்றுற மாரி இருந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். வெற்றி குட்டிக்கு எனக்கு தான் வந்து இப்போ தோசை ஊற்றிட்டுருக்கேன். வெற்றி வந்து சாப்பிட்டுட்ருக்குறான். நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆரி கிளாஸில் போய் அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிறது. வீட்டில் இருந்தால் நிதானமாக வந்து சாப்பிட்லாம். அவசர அவசரமாக கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு போகிறதுக்குள்ளே ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குதுங்கிறனால நான் டிஃபன் அங்கே எடுத்துகிட்டு போய் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சாப்பிட்றேன். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஜாலியாக வந்து இருக்கும். இது வதக்கமாக அரைக்கிற சட்னி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து சாப்பிடும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு தான் அங்கே போய் சாப்பிட்றதுக்கு வந்து சட்னி எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ கிளாஸுக்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எதனாவது சின்ன சின்ன க்ளீனிங் வேலை மற்றபடி ஏதாவது வேலைகள் இருந்தால் இந்த டைமிங்கில் வந்து செய்ய முடியறதில்ல. மதியம் ரெண்டு மணிக்கு மேலே தான் அந்த வேலைகள்லாம் வந்து செய்கிறதுக்கு வந்து முடியுது. ஒவ்வொரு நாளைக்கு செய்வேன், ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடிட்டிங் வாய்ஸ் கொடுக்குற வேலை இருக்கும், அதை வந்து பார்ப்பேன். கிளாஸ் முடிஞ்சு வெற்றி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு மணிக்கு மேலே தான் வந்து சாதனா போய் நான் வந்து கூப்பிட்றதுக்கு போகுவேன். அவளுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலும் பழம் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வெற்றிக்கும் சாதனாக்கும் இது வந்து இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதில் பால் ஊற்றினா மட்டும் வந்து எனக்கு அந்தளவுக்கு விருப்பப்படாதுங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து இது தேங்காய்லாம் போட்டு சக்கரை போட்டு கலரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு சாதனாவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வெற்றிக்கு வந்து கொடுத்துட்டு அவனும் வந்து சாப்பிட்டான். இப்போ இந்த சாதனா பெரிய பொண்ணானதுக்கு ஊரில் அந்த அந்த ஒரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பால் பழம் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வந்து இப்போ பொண்ணுங்க பெரிய பொண்ணாக ஆகிட்டாங்கன்னா அங்கே ரிலேஷன் யாராவது இதுமாரி பார்க்க வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து பாலும் பழம் தான் வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கும் இதை வந்து பிடிக்குமாங்கிறது கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு போய் கொடுப்பேன். எனக்கு ஒரு நாளைக்கு வந்து கொடுக்க முடியலன்னு அன்றைக்கி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சாதனா டியூஷன்லேருந்து கொஞ்சம் சீக்கிரம் அழைச்சிட்டு வந்துடுவேன். நான் ரொம்ப பசி தாங்க மாட்டேன், அதனால் ஸ்நாக்ஸ் கொடுக்காத அன்றைக்கி சீக்கிரம் அழைச்சிட்டு வந்துடுது. இது கொண்டு போய் கொடுத்துட்டு சாதனா வந்து டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டேன். திருப்பி அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து வீடியோ ரொம்ப எடுக்கல. திருப்பி நைட்டு தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஷார்ட்ஸுக்கும் விலாகுக்கும் சேர்த்து வீடியோ எடுக்கிறதுனால அப்பப்போ வந்து ஃபோன் வந்து ஸ்டாண்டில் மாற்றி மாற்றி எடுக்க முடியல. அதனால் சில சமயம் வந்து வீடியோவில் அதுமாரி ஸ்டாண்டிங்லேயும் இருக்கும், ஸ்லீப்பிங்லேயும் வந்து வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யூடியூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய ஒர்க் மட்டும்தாங்க. வீடியோ எடுக்கிறதுலேருந்து அதை எடிட் பண்ணி எல்லாமே பண்ணுறது நான் தான். எப்போயாவது தான் சாதனாப்பா இல்லை சாதனா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. அதுவும் அந்த ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் வீடியோ எடுப்பாங்க, அதுக்கே கொஞ்சம் அழுத்துப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் ட்ரைப்படில், அதாவது ட்ரைப்படில் வந்து ஸ்லீப்பிங்கில் அப்புறம் ஸ்டாண்டிங்கில் மாற்றி மாற்றி அதை ஏற்றி இறக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிடும். அதனாலே வந்து யூடியூப் வீடியோ எடுக்கிறதுனாலே கொஞ்சம் வந்து சமையல் செய்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிற மாரி தான் இருக்கும். இங்கே நைட் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பிரியாணி தான் வந்து பண்ணியிருந்தேன். இதுமாரி நைட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி நைட்டு வந்து அதை செஞ்சு சாப்பிட்டுட்டு மற்ற கிச்சன் வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி குட்டிக்கு வந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி டே வந்து இப்படி தான் வந்து போச்சு. ரொம்ப ஒரு சிம்பிளான விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் தான் வந்து நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.